ஏனென்றால் நான் நம்புகிற ஒரு காரியம், எங்கே ஒரு மனமும் பரிசுத்தமும் அங்கே காணப்படுகிறதோ அங்கே தேவன் அசைவாடித்தான் ஆக வேண்டும்.
I believe where, wherever there is oneness and holiness, God will definitely dwell among us.
அந்த இடத்தை தேவன் அசைத்துத்தான் ஆக வேண்டும்.
They, uh, God will definitely shake that place.
Pastor Rajan சொன்னது போல இப்படி கூடி வருவது அந்த எழுப்புதலுக்கு முன்னதான ஒரு அடையாளம் மாத்திரமே.
As Pastor Rajan said, this is just a symbol of the revival that is taking place among us.
Pentecost நாள் வருவதற்கு முன்னதாக கூடினார்கள், ஒருமனப்பட்டார்கள், ஜெபித்தார்கள், குறைவுகளை சரி செய்தார்கள். அதற்கு பின்புதான் தேவன் அங்கே தன்னுடைய ஆவியானவரை ஊற்றினார்.
During the day of the Pentecost, people assembled together. They were in oneness, and that's when God started to pour out His Spirit.
நன்றாய் கவனியுங்கள். ஒரு காரியத்தை நான் அழுத்தமாகவே சொல்கிறேன்.
I want to stress something and tell you an important thing.
ஆண்டவர் சொல்லியிருந்தார், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள்.
God has said that just wait upon that the, the Father God's promise would be fulfilled.
அவர்கள் நூற்றி இருபது பேர் ஒரே இடத்திலே கூடி வந்தார்கள்.
one hundred twenty people came across in one place.
எத்தனை நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லவில்லை.
God never told how many days they need to stay there.
ஆனால் அங்கே பார்க்கிறோம், கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஒருமனமாய் கூடி வந்தார்கள்.
We see that almost for ten days they came together.
என்ன நடந்தது இந்த பத்து நாள்ல?
What happened between the ten days?
அவர்கள் காத்து ஜெபிக்க ஆரம்பித்த போது
When they waited upon the Lord and started praying,
அவளுக்குள்ளே இந்த சந்தேக ஆவி, அவிசுவாச ஆவி அனைத்தும் அழிக்கப்பட்டது.
that's when the doubting spirit has gone um, uh, amidst them.
ஏனென்றால் எல்லா சுவிசேஷத்திலையும் சீஷர்கள் சந்தேகப்பட்டார்கள், சந்தேகப்பட்டார்கள், சந்தேகப்பட்டார்கள் என்று இயேசு உயிர்த்தெழுந்த பின்பும் கூட சொல்லப்பட்டது.
Even after the resurrection of Jesus Christ, it's been recorded that the disciples still doubted and doubted.
மற்றவர்கள் சொல்வதை விசுவாசிக்க மாட்டார்கள்.
They never trusted when other people told them.
அந்த பன்னெண்டு சீஷருடைய நிலைமையை குறித்து எல்லா சுவிசேஷத்தின் இறுதியிலே பார்க்கலாம்.
All the twelve disciples, their condition has been registered in every other gospels.
ஐயா, உயிர்த்தெழுந்த இயேசுவை நான் சந்தித்தேன் என்று மரியாள் வந்து சொன்னால் நம்ப மாட்டார்கள்.
Even Mary comes and tells them that I have seen the resurrected Lord, but they didn't believe it.
நாங்கள் எம்மாவூருக்கு போகும்போது ஆண்டவர் எங்களோடு கூட நடந்து வந்தார், எங்களோடு கூட புசித்தார் என்றால் நம்ப மாட்டார்கள்.
Even when they were walking along the road of Emmaus and God was speaking to them, still they didn't believe it.
பூட்டப்பட்ட அறையில் நாங்கள் இருக்கும்போது இயேசு எங்கள் மத்தியில் வந்து எங்களுக்கு சமாதானத்தை கூறினார், எங்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்றால் நம்ப மாட்டார்கள்.
Even amidst the closed door that God came and he, he poured out His Spirit, still then he, they didn't believe it.
மற்றவன் சொல்வதை நம்ப மாட்டார்கள்.
Even they didn't believe what others told them.
வேதம் சொல்லுகிறது,
Scripture says,
யோவான் இருபதாவது அதிகாரத்தில் இயேசு அவர்கள் மத்தியிலே வந்தபோது யோ தோமா அங்கே இருக்கவில்லை.
John chapter twenty. When Jesus appeared amidst them, Thomas was not there.
பத்து பேரை சொல்றான் நாங்க பார்த்தோன்னுட்டு.
All the remaining tell, uh, telling that we did see him.
தோமா என்ன சொல்றான்?
What did Thomas say?
நான் கையை போட்டு பார்த்தோடைய உங்க பேச்செல்லாம் நம்ப மாட்டேன்டா.
Until and unless I put my own hand, I'm not going to believe it.
பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க,
Please, sir, turn to your next person and tell this.
கூடி வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நம்ப மாட்டோம்,
Even when we come together, we don't trust things.
என்ன சொன்னாலும் நம்ப மாட்டோம், பத்து பேர் சேர்ந்து சொன்னாலும் நம்ப மாட்டோம்.
We won't trust or believe anything. Even ten of us gather together and say we don't believe it.
நல்லா கவனிங்க, இந்த கூட்டத்தை தான் ஆண்டவர் கூட்டி இவங்களை ஒரு மனதாக்குறதுன்னா சாதாரண காரியம் இல்லை.
To just come together like this and be in one accord is not a simple thing.
ஒன்னாதான் இருந்தாங்க.
They were one among,
பக்கத்துல அனுபவத்தை சொல்றான்.
they are just sharing their experiences.
ஏப்ப நாங்களும் நம்பாம தான் இருந்தோம், அவர் நடுவுல வந்து பேசினாருடா,
Even we were doubting, but still God appeared and talked to us.
அத நாங்க பார்த்தோம்டா,
We did see with our own eyes.
எங்களை பேர் சொல்லி கூப்பிட்டாருடா, அவர் வந்தபோது எங்களுக்கு சந்தோஷமா இருந்ததுடா,
He called us by our names. When he appeared amidst us, we were so much of joy.
வேத வாக்கியங்களெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாருடா.
He taught us the entire scriptures.
நம்ப மாட்டோம்,
Still we will not believe, but we will be together.
ஆனா ஒன்னா இருப்போம். இப்படிப்பட்ட யுனைடெட் சர்வீஸ் ஆகி இது மாறக்கூடாது.
This service shouldn't become such a united service.
இந்த பத்து நாளும் இந்த பத்து எல்லாரையும் சந்தேகத்தை அழுக்கி ஒருவரை ஒருவர் நம்ப வைத்து ஒருவரை ஒருவர் நேசிக்க வைத்து இதுக்கு பத்து நாள் ஆச்சு.
In order to this to happen, it took ten days that they were coming together and the doubtful spirit has gone from them.
அதனால தான் இயேசு சொன்னாரு, காத்திருங்கள்.
That's why God said, wait upon me.
எது வரைக்கும் சொல்லல.
He never mentioned the timeline.
நான் கிரியை செய்யணும்னா நீ ஒண்ணு செய்யணும். நீ ஒன்னா வந்து உன் சந்தேகத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒருத்தனை ஒருத்தன் குறை சொல்றதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தனை கட்ட முடிஞ்சதுன்னா கட்டி இடிக்காம எல்லாம் செஞ்சேன்னா நான் வந்து செய்கிறேன்.
God has promised, if you need to see my thing working among you, the doubtful spirit or thi-, uh, finding fault on one another should be get rid of.
நாங்கள் காலையில் வீட்டிலேருந்து இங்கே புறப்பட்டு வரும்போது
When we came from our home to here,
எங்களுக்குள்ள சில பேச்சு நடந்தது. சில காரியம், சிலருடைய கிரியைகளை குறித்து, இங்கே உள்ளவங்களில் வேறு இடத்துல உள்ளவங்க கிரியையை பற்றி பேசணும்.
we were talking a conversation about not among you, but certain deeds and works that's been done across.
அப்போ நான் சொன்னேன், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி எனக்கு தெரியும்,
That's where I told, I know about the defensive ministry.
Defence மினிஸ்ட்ரினா பாதுகாப்பு படை எனக்கு தெரியும்,
I know about defending some things.
அழிக்கும் மினிஸ்ட்ரி எங்களுக்கு தெரியாது.
We never know a ministry where we tear apart things.
Destructive மினிஸ்ட்ரின்னு ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிலருக்கு அதுவே வேலை.
There are people who do just a destructive ministry.
அவனை குறித்து வேதத்தில் பார்த்துருக்கீங்களா?
Have you seen such people, characters in the scripture?
நான் நான் பிரசங்கத்துக்கு போகும்போது இதை புரிஞ்சு கொடுங்க. இந்த ஒன்னஸ் பார்த்துருக்கீங்களா?
Have you seen that before I get into the sermon?
ஒரு ஆளை அடைய அடையாளம் காட்டி கொடுக்குறேன்.
I'm going to talk about a person.
அப்போஸ்தலர் நடபடிகள், அங்க ஆண்டவருடைய வார்த்தை அழகாக ஒன்று சொல்லுகிறது.
Acts of the Apostles. The Word of God very beautifully registers this.
பதிமூணாவது அதிகாரம்,
Acts of the Apostles, chapter thirteen.
அங்க ஏழாவது வசனத்திலே ஒரு ஆறாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம்.
We can read from verse six.
நான் வாசிக்கிறேன்.
I'm going to read it.
அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரியேசு என்ன பெயர் கொண்ட மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள்.
When they had gone through the whole island as far as Paphos, they came upon a certain magician, a Jewish false prophet named Bar-Jesus.
அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான்.
He was with proconsul Sergius Paulus, a man of intelligence,
அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான்.
who summoned Barnabas and Saul and sought to hear the word of God.
எட்டாவது வசனம், மாயவித்தைக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேருடைய எலிமா
Eight, but Elymas the magician
என்பவன் அந்த அதிபதியின் விசுவாசத்தினின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான்.
opposed them, seeking to turn the proconsul away from the faith.
கீழே உள்ளதெல்லாம் வீட்டில் போய் வாசிங்க.
The other verses, please go home and read it.
நான் அந்த எலிமாவை குறித்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன்.
I want to just talk about Elymas to you.
பக்கத்தில் உள்ளவங்களை கையை பிடிச்சி சொல்லணும். நீங்கள் கையை பிடிச்சி சொல்லணும்னு நான் வந்து பிடிச்சி வைப்பேன். அந்த கல்யாணத்தில் கையை பிடிச்சி கொடுக்குற மாதிரி
You need to turn to the next person and say this.
பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்க. மற்றவங்க விசுவாசத்தை சொல்லுங்க சொல்லுங்க
The next person's faith,
மற்றவங்க விசுவாசத்தை
the other person's faith,
திசை திருப்பும்படி
do not, uh, turn the direction or to destroy that.
அழிக்கும்படி நீ வேலை செய்தீன்னா
If you work for that, that is also a ministry.
அதுவும் ஊழியம்தான். ஆனா அதோட கூட அட்டு சேர்த்துக்கணும், அட்டூழியம்.
You need to just, uh, add into that, it is not ministry.
அதாவது யாராவது கேட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, இமெயில் அட்ரஸ் கேட்டாங்கன்னா அட், அந்த அந்த அதுக்கு பேர் ஊழியம்தான்.
If, whenever you add an email, that is also a ministry,
அந்த அட் சேர்த்துக்கிடணும்,
but you need to just add an at.
அட்டூழியம். வளர விடமாட்டான்,
They will never allow you to grow.
விசுவாசிக்க விடமாட்டான்,
They will never allow your faith to work.
ஆண்டவரை விசுவாசிக்க விட மாட்டான், ஆண்டவருடைய ஊழியர்களை விசுவாசிக்க விட மாட்டான். அதுக்கு பேரு அட் ஊழியம். சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் அப்படி காட்டியே சொல்லுங்க பார்க்கலாம், அட் ஊழியம். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க.
Please tell that to your next person.
அது எலிமாவுடைய ஊழியம்.
That is the ministry of Elymas.
Result என்ன நடந்துச்சு?
What was the result?
நீங்களும் பைபிள் வாசிப்பீங்கல்ல? ஆமாம். பவுல் சொன்னா, ஏய், அவனை குறித்து சொல்லப்பட்ட வசனங்களை பாருங்க, அவனை குறித்து நிறைய காரியங்களை சொல்லியிருக்கு. ஆனால் பவுல் சொல்லுகிறது பத்தாவது வசனம்,
Verse ten.
எல்லா கபடும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே. இன்னும் இன்னும் டிகிரி வேணுமா இருக்கு? What are all the degrees given by Paul to this fellow? எத்தனை பேர் பாருங்க. நம்ம ஊர்ல சொல்லுவோம் அறிஞர் சோன்சோ, கலைஞர் சோன்சோ, அது மாதிரி இவனுக்கு சொல்லப்பட்டிருக்குது, எல்லா கபடும் பூரணமாய் நிறைந்தவனே, எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, எலிமாவே.
You son of devil, you enemy of all righteousness, full of all deceit and villainy.
கண்ணு போக போகுது, கண்ணு போக போகுது. You will become blind.
He is going to lose his sight.
நல்லா கவனிங்க அருமையானவர்களே.
Just listen to me.
அதுக்கு சொல்லப்பட்டிருக்கு, சூரியனை காண மாட்டாய்.
He will not be able to see the sun.
Pavul சொன்ன உடனே இருள் அவன் மேல விழுந்தது. தடுமாறினா கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான்.
When this happened, immediately mist and darkness fell on him and he loosed his own strength.
Here is one top man opening up his heart. தன்னுடைய இருதயத்தை திறக்கிற ஒரு உயரமான ஒரு மனுஷனை பார்க்கிறோம்.
We see a man who opens his heart himself.
பவுலும் சீலாவும் சாரி பவுலும் பர்னபாசும் எப்படியாவது அவனை ஆண்டவருக்குள்ள ஜெயித்து ரட்சிக்கப்பட கொண்டு வந்துடணும், அவனை ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்துடணும் முயற்சி செய்கிறாங்க.
Paul and Barnabas are trying the very best somehow that they lead him to the Christ.
ஆனால் இந்த மிஸ்டர் எலிமா
But the, uh, Elymas,
நடக்காதபடி ரொம்ப கேர்ஃபுல்லாக வேலை செய்கிறான்.
he is very smart enough that this work would not be held upon.
நல்லா கவனிங்க,
Just uh, listen to me properly.
சீஷர்கள் பனிரெண்டு வருஷம் பன்னெண்டு பேரா மூன்று வருஷம் ஆண்டவர் தோள்ல தூக்கி போட்டு சுமந்தாரு.
God was carrying his twelve disciples in such a manner.
ஒருத்தன் நாண்டு கொண்டு நின்று செத்தான்.
One person, he gave up his life.
பதினோரு பேர் இருக்கிறாங்க.
Remaining eleven.
அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் காட்டி கொடுக்கட்டுமா?
Can I show you what was their condition?
வாசிங்க பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம்,
The Gospel of Saint Matthew, chapter twenty-eight,
அதை பாருங்க, அப்பதான் தெரியும். பதினாறாவது வசனம்.
verse fourteen.
ஏன்னா அதுக்கு முன்னால இருக்கிற வசனத்தை நீங்க புரிஞ்சீங்கன்னா ஒண்ணு தெரியும்.
If you understand the previous verse,
பதினஞ்சாவது வசனத்துல சொல்லி இருக்குது,
verse fifteen says this,
அங்க ஒரு பொய் பரப்பப்பட்டது.
there was a lie that was spreading among themselves.
வேதபாரகர்கள் காசு கொடுத்து பொய்ய சொல்ல வச்சான்.
They were trying to bribe and give, uh, make them to say a lie.
அவர்கள் என்ன செஞ்சாங்க?
What did they do?
அந்த சேவகர்களை கூப்பிட்டு
They called the soldiers.
இயேசு உயிர் தெழுதல சொல்லணும்,
You have to tell that Jesus is not resurrected.
இந்த சீஷர்கள் களவா கொண்டு போயிட்டான், களவாணின்னு சொல்லணும்.
You have to blame and put that on the disciples.
காசு கொடுத்து சொல்ல வைக்கிறாங்க.
And they were bribing them and make them to say this statement.
பதினஞ்சு பதினஞ்சாவது வசனம் சொல்லுது, அவர்கள் தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள்.
Verse fifteen says this. This story has been spread among the Jews and they were directed this way.
இந்த பேச்சு யூதர்களுக்குள்ள இந்நாள் வரைக்கும் பரவலா பேசப்பட்டு வருகிறது.
And this story has been spread among the Jews to this day.
அது மட்டும் இல்ல, பிரசித்தமா வேற இருக்குதான்.
And it has been spread among so much.
நல்லா கவனிங்க.
Listen carefully.
இந்த நாலு பக்கம் வந்த பேச்செல்லாம் கேட்டுட்டு
When they heard all these talks that was going around,
இந்த பதினோரு பேர் எப்படி பாதிக்கப்பட்டார்கள் என்று சொல்ல போறேன்.
I'm going to tell you how these eleven disciples got affected.
ஊருக்குள்ள பேச்சு நடக்குது,
There is already a rumor that is spreading across,
அங்க கொஞ்சம் பேர் இதை பரப்பிக்கிட்டே இருக்கிறான்.
and they are spreading the rumor vibrantly.
இந்த பதினோரு பேர் இயேசுவோடு கூட நடந்தவங்க,
These eleven disciples walked with Jesus.
இயேசுவோடு ஊழியம் செஞ்சவங்க,
They did the ministry with Jesus.
இயேசுவின் உபதேசத்தை கேட்டவங்க,
They listened to the, uh, the teachings of Jesus.
இயேசுவினுடைய இயேசுனுடைய காரியத்தை பக்கத்துல இருந்து பார்த்தவங்க,
They saw the work of Jesus very next to him.
இயேசுவை மகிமை புரிந்தனவரா கண்டவங்க,
They saw the glorified Jesus among them.
இயேசு ரத்தம் சிந்தி ஜெபிச்சதை பார்த்தவங்க.
They saw how Jesus prayed, shedding his own blood.
ஆனா சுத்தி இருக்கிற பொல்யூஷன் இவங்களையும் பிடிச்சிச்சு.
But the rumor just spread them also.
எப்படி பிடிச்சிச்சு?
How did it caught hold on him, on them?
வாசிக்கிறேன், பதினாறு பதினேழு வாசிக்கிறேன்.
sixteen and seventeen.
பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள்.
Now the eleven disciples went to Galilee, to the mountain to which Jesus has directed them.
அங்கே அவர்கள் அவரை கண்டார்கள்,
When they saw him,
பணிந்து கொண்டார்கள்.
they worshipped him,
நீங்க உங்க தமிழ் பைபிளை வாசிக்க பார்க்கலாம்.
but, but some
சிலரோ என்ன செஞ்சாங்க?
doubted.
பக்கத்தில் இருக்கவங்களை கையை பிடிச்சு கேளுங்க, நீங்க அந்த சிலர்ல சேர்ந்துடாதீங்க.
Just ask your next person, do not be that some.
இயேசு குறித்து இந்த நோட்டீஸில் கண்ட மாதிரி இந்த மெட்ரோபாலிட்டன் சென்டருக்கு வந்தது உண்மை. Thank you
You all have come here to Metropolitan Center. Thank you so much.
brother. ஜானோட can சேர்ந்து பாடினது நன்றி, பணிந்து
You all worshipped, uh, wi-, along with Pastor John. That's great.
அவரை கண்டார்கள், பணிந்து கொண்டார்கள்.
They saw him. They worshipped him.
ஆனா அடுத்தால அது நிக்கல. பக்கத்துல இருக்க சொல்லுங்க, உங்க கதையை சொல்றாங்களோ?
Tell them, are they telling your story?
வந்தார்கள், பணிந்து கொண்டார்கள்.
They came. They worshipped him.
ஆனா உள்ள சந்தேகப்பட்டான், எதுக்குடா கூடுறானுங்க இவனுங்க, ஒரு மாதிரி வர்றானுங்களே,
They all doubted, why are they all in one accord here?
இவன் வர்ற வரத்து சரியா தெரியலையே,
Their coming is, is not something good.
ஏதோ ஒரு அண்டர் கரண்ட்ல என்னமோ செய்யறானா,
They have an agenda underground.
இவன் அஜெண்டா ஹிடன் அஜெண்டா வச்சிருக்கானா.
They, they might have an agenda, agenda among them.
இப்போ ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு வந்துட்டான் நூத்தி இருபது பேர். இப்போ பன்னெண்டு பேர்ல முப்பது நூ நூத்தி இருபது பேர் வந்துட்டான்.
Now from the twelve, one twenty have gathered in one accord.
இவன் இருக்கணுக்குள்ள இருக்கிற சந்தேகத்தை எடுக்கணும், அவிசுவாசத்தை எடுக்கணும், பயத்தை எடுக்கணும், ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கிறது எடுக்கணும்.
They have to get rid of the doubtfulness, the unfaithfulness that is there among them.
அதுக்கு ஆதி சபைக்கு
For that, the early church,
கிடைச்ச நாள் பத்து.
only ten days they had to do that.
ஆனால் I am happy at least it happen in ten days.
அந்த பத்து நாளிலாவது அந்த காரியம் நடந்தது என்பதை நினைத்து நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
நான் இன்னைக்கு காலையில் உட்காந்து யோசித்தேன், யுனைடெட் சர்வீஸ் போகிறோம்,
I, in the morning I was thinking, we, I'm going to the United Service.
ஜனங்கள் வருவார்கள்,
Lot of people are gonna come.
நல்ல மியூசிக், நல்ல சாக்ஸோஃபோன் வாங் வாங்கிட்டுலாம் இருக்கும் போது
Great music are being played, saxophone was played.
எல்லாம் பணிந்து கொள்வார்கள்.
Everybody would worship.
ஆனால் உள்ள கொஞ்சம் சந்தேகத்தோட நான் உட்காந்துருக்க கொஞ்சம் கேஸ் இருக்குமே,
There are some among them who still doubt about these things.
ஆண்டவரே நீர் ஒரு புதிய வேலை செய்யணும்னா இதெல்லாம் மாறணுமே,
If you need to do new things, these th- things should change.
நாங்கள் ஒருவர் ஒருவர் நம்பணுமே.
We need to believe one another.
இயேசு என்ன சொன்னார் தெரியுமா?
You know what did Jesus said?
இயேசு என்ன சொன்னார் தெரியுமா?
What did Jesus said?
தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள்.
Have faith in God.
அங்க நிறுத்தல, என்னிடத்தில் விசுவாசமா இருங்க.
He never stopped there. But do, do have believe and trust in me.
எல்லாரும் கையை எல்லாரும் கையை வைத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
Let's, uh, hold up our hands and say this.
தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள்.
Have faith in the Lord.
எல்லாரும் சொல்லுங்க, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள்.
Have faith in the Lord.
இப்ப பக்கத்துல திரும்பி சொல்லுங்க, என்னிடத்திலும் விசுவாசமா இருங்கள்.
Turn to the next person and say, just have faith in me too.
எப்பா நம்புங்கப்பா,
Trust it.
அப்பந்தான் ஒரு மனசு வரும்,
That's where oneness will come.
அப்பந்தான் ஒரு மனசு வரும், அப்பந்தான் ஒரு மனசு வரும்.
That's where oneness will come. That's where oneness will come.
அப்ப ஆவியானவர் கிரியை செய்யறதுக்கு ஒரு தடையும் இல்லை.
That's when there is no barrier for the Spirit of God to move among us.
ஒரு நிமிடம் கண்களை மூடி இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக அவரை நோக்கி பார்க்கலாமா?
Just let's, uh, close our eyes that God would talk to us.
Keyboard தம்பி ப்ளீஸ். எங்க ஆளை காணோம்.
சாதாரண மியூசிஷியன் வாஸ்தவர் போயிடுவாங்க, அது இங்கேயும் நடந்துட்டான். இல்லை ஆண்டவர் வந்துடுவார், கீபோர்டு வாசித்து புரிஞ்சோடனே போயிடுவாங்க. மீட்டிங்கில் நிறையா மீட்டிங்கில் ரேப்சர் வந்துடும்.